இதய நோய்களுக்கு அருள் தரும் ஒரு அதிசய சிவன் கோவில், அதுவும் மனித இதய வடிவில் இருக்கும் லிங்கத்துடன். இந்த கோவில் பற்றி அறிந்திருக்கிறீர்களா? ஒரு பக்தனின் இதயத்திலேயே சிவன் கோவிலாக நிற்கும் கதை, அதுவும் உண்மையாக நடந்தது. சென்னைக்கு அருகில் இருக்கும் திருநின்றவூர் ஆன்மாவின் துடிப்பை அமைதிப்படுத்தும் ஒரு புனித இடம். இங்கேதான் ஹிருதயலீஸ்வரர் சிவன் அருள் பாலிக்கிறார். இங்குள்ள சுவாமி மனித இதய வடிவில் உள்ளத்தின் வலிகளை குணப்படுத்தும் கருணாமூர்த்தி. பழமையான கதைகளின்படி ஒரு முனிவர் கடுமையான இதய வலியால் தவித்தார். விடுபட முடியாமல் சிவனிடம் சரணடைந்தார். அவரை ரட்சிக்க சிவன் மனித இதய வடிவிலான லிங்கமாக திகழ்ந்து உன் இதயம் இனி என் பாதுகாப்பில் என அருள் செய்தார். ஆனால் இந்த தலத்தின் மகத்துவம் இதிலேயே முடியவில்லை. திருநின்றவூரில் பிறந்த Poosalar Nayanar சிவனை அதீத பக்தியுடன் வழிபட்டார். அவரிடம் பணம் இல்லை, ஆனால் ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இறைவா, உனக்காக ஒரு கோவில் கட்ட வேண்டும், ஆனால் என் வசம் ஒன்றுமே இல்லை என மனதில் கூறி அவர் மனத்திலேயே ஒரு கோயிலை கட்டத் தொடங்கினார். தினமும் ஒரு கல்லை நினைவில் வைத்து கட்டினார். வருடங்கள் கடந்து மனக்கோவில் பூரணமானது. அதே நாளில் காஞ்சியில் பல்லவ மன்னனும் ஒரு உண்மை கோயிலை கட்டி முடித்திருந்தார். ஆனால் அந்த இரவு சிவன் அவருடைய கனவில் தோன்றி, இன்று நான் பூசலாரின் மனக்கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு செல்ல வேண்டும், உன் விழாவை மாற்றிக்கொள் என்றார். அதிர்ச்சியடைந்த மன்னன் உடனே திருநின்றவூருக்கு வந்து பூசலாரை சந்தித்து உண்மையை அறிந்தார். ஒரு பக்தனின் உள்ளத்தில் எழுந்த கோவில் அரசர்கள் கட்டும் கோவில்களை விட உயர்ந்தது என்பதை உணர்ந்தார். அந்த நாளில் சிவன் பூசலாரின் மனக்கோவில் அருள் புரிந்து பூசலார் சிவனடியார் உலகத்தை அடைந்தார். அவரை நினைவு கூற பல்லவ மன்னன் உண்மை கோயிலை கட்டினார். அதுவே இன்று நாம் காணும் ஹிருதயலீஸ்வரர் கோவில். இங்கு ஸ்வர்ண அக்னி தீபம், பிரதோஷ பூஜையின் தெய்வீக அதிர்வுகள், Om Namah Shivaya என்ற மந்திர ஒலிகள் இதயம் சோர்ந்தவர்களுக்கு மருந்தாக காணப்படுகிறது. ஒரு கோணத்தில் பார்த்தால் லிங்கம் துடிக்கும் மனித இதயத்தைப் போலவே தெரிகிறது. சிவன் பக்தர்களின் உயிர் சக்தியை பாதுகாக்கும் நித்திய காவலர் என்பதை உயிருள்ள சாட்சி. உங்கள் இதயம் பயத்தில் நடுங்கினால் ஒரு முறை ஹிருதயலீஸ்வரரை நினையுங்கள். சிவன் உங்கள் இதயத்தை தாங்கி நிற்பார்.